இனிய காலை வணக்கம் அன்பு நண்பர்களே. தக்கை, நாமெல்லாம் ஒரு தக்கை, அற்ப சதைப்பிண்டம், அற்ப மானிட பிண்டம். நம்மக்கிட்ட ஒரு பவரும் இல்லை. முயற்சி மட்டும்தான் செய்யறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தவிர்த்து நமக்கு எந்த பவரும் இல்லை. அப்படிங்கிற புரிதலோடு நாம் இருந்தோம்னா பெருசாக மனதளவிலும் உடம்புலேயும் மூளை அளவிலும் எல்லா விதத்திலையும் பெருசாக சேதாரம் இல்லாமல் இந்த பிறவி பயனை முடித்து மரணத்தை அடையலாம். மீண்டும் சொல்கிறேன், தக்கை தக்கை வந்து எப்பயாவது எடுத்து போகுமா? வாழ்க்கையை நிறைய முறை நான் சொன்னதே தான், நதியோடு ஒப்பிடுகிறார்கள். அந்த நதியில் மிதந்து போகிற தக்கை போல நம்ம படு நினச்சிக்கணும். நதி எங்கெல்லாம் கூட்டு போகிறதோ அது இஷ்டத்துக்கு உடன்பட்டு சம்மதித்து அதுங்கூட அப்படியே ட்ராவல் பண்ணுறது, அதுதான் தக்கையோட வேலை. அப்போ என்ன பண்ணுவோம், நதி ஒரு ரெண்டு மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ ஒரு இடத்த போய் சாக்கடையில் விடும். அப்படியே சாக்கடையில் நீ இருப்ப, திடீர்னு மறுபடி நதி வரும், சாக்கடையில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கரை புரண்டு வெள்ளமாகி மாறி எடுத்துகிட்டு போய் ஒரு சோலைவனத்தில் விடும். ஒரு பத்து வருஷம் சோலைவனமாகவும் இருக்கும். அப்படியே கொண்டு போய் பாலைவனத்தை விடும், மருத நிலத்தை விடும், பாலை நிலத்தை விடும், நெய்தல் நிலத்தை விடும், குறிஞ்சி நிலத்தை விடும். எப்படி எல்லா இதுலேயும் அதுக்கு எப்படி விருப்பமாக. சில பேர் எந்த சேதாரம் இல்லாமல் நல்லா சொகுசாகவே கொண்டு போய் கடல் வரைக்கும் கொண்டு போய் விடும். அது வந்து ஓ விருப்பம் இல்லை, நதியின் விருப்பம். இதுதான் வாழ்வியலுக்கு சிறந்த வாழ்வியல் என்று உலகத்தில் இருக்கிறவன் சொன்னதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் முன்னாடி இப்போ பேசிகிட்டு இருக்க பாருங்க, இந்த விஜயகுமார் சொல்கிறது இதுதான். குறிப்பாக இந்த வயது, நான் இப்போ இருக்கிறது அறுபத்தி ஒன்று முடிஞ்சு அறுபத்தி ரெண்டாவது வயது ஆரம்பிக்கிறேன். அதனால் என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். நான் புத்தகத்தை படித்தான், மண்டபத்தை சொன்னான், ஓஷோ சொன்னான், ரமணர் சொன்னான், எவன் சொன்னான் எவன் சொன்னான்லாம் நான் சொல்ல, இதெல்லாம் சும்மா அப்சர்வேஷன். நான் யார் சொன்னாலும் அவர்களே சொல்லியிருக்காங்க, புத்தனே சொல்லியிருக்கான். நான் ஏதாவது சொல்கிறேங்கிறதுக்காக நம்பிடாத, உனக்குள் நீயே ஒளியாக இருங்கிறான் புத்தர். ஓஷோவே என்ன சொல்கிறான், நான் சொல்கிறதெல்லாம் நம்பிடாத, ஒன்று மட்டும் கேட்டுக்க, விருப்பம் இல்லைனாலும் உனக்குள் நீயே சிரிப்பாய் இருங்கிறான். அதனால் அறிவு கொண்டு எல்லாம் சொல்கிறதெல்லாம் நம்பி ஆராய்ந்து என் சொந்த மண்டையிலேருந்து பேசுகிறேன். தக்கை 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 தக்கையாக மாறிடுங்க. தக்கையாக மாறிட்டப்போ பெருசாக ஒன்றும் இருக்காது. இப்போ நான் தக்கையாக இருக்கவே தான் இரவெல்லாம் வலி, முருகாண்ட வலி, நெஞ்சு வலி, அந்த மாரடைப்போட வலியோட விளைவு வந்து அப்படி படுத்துட்டு உடம்பு முழுக்க தாங்கிட்டு நிற்கிறேன், சிரிச்சுக்கிட்டு.